ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான அதே சமயத்தில் ஹெல்த்தியான ஒரு துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த துவையல் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு கோல்டு, ஃபீவர், வைரஸ் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆகிடும். டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தால் கூட அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு ஒரு ரெமெடி கிடைக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான பொருட்கள்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி என்னென்ன பொருட்கள்லாம் இதில் சேர்க்கணும்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வரேன். ஃபஸ்ட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இன்க்ரீடியன்ஸை ஒன்று ஒன்றா போட்டு இதில் நல்லா வறுத்துக்க போகிறோம். அதுக்கு முதல்ல 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அது ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதை நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த துவையலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக போட்டு இந்த மாதிரி வதக்கிட்டு அதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனவுடனே எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இந்த துவையல் வந்து நீங்கள் கஞ்சி கூட சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா சுட சுட கஞ்சி வச்சு இந்த துவையல் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம உரித்து வச்சுருக்க இந்த பூண்டு பல்லை சேர்த்துக்கலாம். பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 3 முழு பூண்டு எடுத்துருக்கு. நல்லா எடுத்து இந்த மாதிரி உரித்து சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்க்கறதுனால நம்மளுக்கு வாய்வு பிரச்சனை இருந்தாலும் சரியாயிடும். அதே சமயத்தில் உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம்க்கும் அவ்வளோ நல்லது. அதையும் போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. பூண்டு சேர்க்கறதுனால உங்களுக்கு கோல்டு பிரச்சனை இருந்தால் கூட நல்லா வந்து சரியாயிடும். இப்போ நம்ம இதை வதக்கிட்டு இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்க போகிறோம். இது வறுக்கும் போதே நல்ல ஒரு வாசனை உங்களுக்கு வரும். இப்போ பார்த்திங்கன்னா எடுத்து வச்சாச்சு. அடுத்தது வந்து நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துருக்கோம் இதுக்கு. அப்புறம் தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய், உங்கள் காரம் எவ்வளோ நீங்கள் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு 10லேருந்து 15 காஞ்ச மிளகாய் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் காரசாரமாக சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கம்மி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. மிளகாய் பார்த்திங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது. ரொம்ப கருப்பாச்சுன்னா நம்ம துவையல் வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும், லைட்டாக கசப்பும் வந்துடும். ஸோ அதனால் லைட்டாக இந்த மாதிரி ஒரு நிமிஷம் அளவுக்கு வறுத்துட்டு அதையும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 பத்தை தேங்காய் எடுத்துக்கோங்க.
இதை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி அதையும் வந்து லைட்டாக வறுத்துக்கோங்க. அந்த மாதிரி வறுத்துட்டு நீங்கள் அரைக்கும் போது இந்த துவையில நீங்கள் 2 நாள் கூட வச்சு சாப்பிடலாம். தேங்காய் போட்டதுனால கெட்டுலாம் போகாது. ஆனால் தேங்காவை இந்த மாதிரி நல்லா வறுத்துடணும். நீங்கள் வெளியிலேயே வச்சு சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு 1 வீக் கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதுவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மி, அதே சமயத்தில் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட ஒரு 2 தக்காளி இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. கூடவே வந்து ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் கருவேப்பிலை, அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ட்ரையான இன்க்ரீடியன்ஸ்லாம் வறுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த தக்காளியும் கருவேப்பிலையும் லாஸ்ட்டாக அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கிடணும், அது மேஷ் ஆகி வர வரைக்கும். பார்த்திங்கன்னா இது நல்லா வதக்கிக்க போகிறோம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பெருங்காயம் வந்து நிறைய சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் நீங்கள் நிறைய பெருங்காயம் சேர்க்கும் போது. ஸோ அதனால் இது கூடவே வந்து பெருங்காயமும் நிறைய சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்தால் கூட அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இங்கே உப்பு சேர்த்து வதக்கும் போது நல்லா தக்காளியும் வதங்கிடும். கல் உப்பு சேர்த்துக்கோங்க, அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளியும் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ அதையும் எடுத்து நம்ம தட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி தட்டில் வச்சுட்டு எல்லாத்தையுமே ஆற வச்சுக்கோங்க. இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நீங்கள் தனித்தனியாக வறுத்து செய்யும் போது தான் வந்து அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு ட்ரையாக இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். முதல்ல வந்து பருப்பு, காஞ்ச மிளகா, புளி, அதுக்கப்புறமா தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம தக்காளியும் வந்து பூண்டும் போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா இது வந்து அரைப்படாது அவ்வளோ சீக்கிரம். ஸோ அதனால் 2 சுற்று சுற்றிட்டிங்கன்னா நல்லா அரைஞ்சிரும். கொர கொரன்னு அரைச்சா போதும். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா மீதி இன்க்ரீடியன்ஸை சேர்த்து அரைச்சிக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்தாச்சு. இப்போ இதை இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்க பூண்டையும் தக்காளியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஏன்னா பூண்டு தக்காளிலாம் ஈஸியாக அரைப்பட்டுரும், அதனால தான் நம்ம லாஸ்ட்டில் சேர்க்குறோம். பார்த்திங்கன்னா தக்காளியும் சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சிக்க போகிறோம். நீங்கள் இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்கள் அரைச்சாச்சு. இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், தண்ணி சேர்க்காமையே அரைச்சிருங்க. அப்போ தான் வந்து துவையல் வந்து தொட்டு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இது பார்த்திங்கன்னா இந்த மழை காலத்துக்கெலாம் சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். மெயினாக வந்து அரிசி பருப்பு கஞ்சிக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இது சைட் டிஷ்ஷாக நீங்கள் வச்சு சாப்பிடும் போது. நீங்கள் வேணும்னா இட்லி தோசைக்கு கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி கஞ்சி ரெடி பண்ணிவிட்டு இந்த துவையல் தான் ரெடி பண்ணி சாப்பிட்டோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ஹெவியாக எதனா முன்னாடி நாள் சாப்பிட்டிங்கன்னா கூட மறுநாள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும் போது ரொம்ப லைட்டாக இருக்கும். அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆகுது இந்த மாதிரி ஃபுட்டை எடுத்துக்கோங்க. உடம்புக்கும் நல்லது, நம்ம வயிறுக்கும் ரொம்பவே நல்லது. செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.